கடந்த செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தாம் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரையின் போது கரூர் வேலுசாமிபுரம் என்னும் இடத்திலே கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகும் பேரவலம் நடந்தது. அதில் குழந்தைகள் 9-10 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பெண்களும் பலர் பலியாகியிருக்கிறார்கள். அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அவர்களை ஆற்றுப்படுத்தும் நோக்கில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையகத்தில் இந்த 41 பேருக்கும் அகல் விளக்கு ஏற்றி மெழுகுவர்த்திகளை ஏந்தி அகவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் என்று எண்ணாமல் ஒரு கொடும் துயரத்தில் கடும் நெரிசலில் சிக்கி மாண்டு போன கொடும் துயரத்தில் பலியானவர்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட அவர்களின் குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா 50,000 வருகிற 11ஆம் தேதி வழங்க உள்ளோம். தமிழ்நாடு அரசு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் அதனை மேலும் கூடுதலாக்கி வழங்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தில் ஒருவருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
இந்த கொடுந்துயரில் பலியானவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கடந்து இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், ஆதரவு அமைப்புகள் முயற்சிக்கின்றன. இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. நடிகர் விஜய் அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வன்மமும் இல்லை. அவரை கைது செய்ய வேண்டும், சிறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தவில்லை. ஆனால் அதற்கு அவர் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். அந்த வெளிப்பாடு அவருடைய நடவடிக்கைகளில் இல்லை என்கிற அடிப்படையில்தான் எங்கள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு காவல்துறை நேர்மையாக இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். அவ்வாறு அணுகி கொண்டிருக்கிறது என்று நம்புகிறோம். அருணா ஜெகதீசன் அவர்களின் நீதி அரசர் அவர்களின் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்திருப்பதும், இப்போது காவல் உயரதிகாரி அஸ்ரா கார்க் அவர்களின் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருப்பதும் ஆறுதல் அளிக்கிற ஒன்றாக பார்க்கிறோம். இதுபோன்ற நெரிசல் சாவுகள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்கிற படிப்பினையை நாம் பெற வேண்டும். இது விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்குமான ஒரு பாடம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது.
சார், நேற்றுக்கு வந்து அண்ணாமலை, பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை என்ன பேசுறாருன்னா, விசிகால இருந்து நிறைய பேர் வந்து வெளியேறாங்க, வெளியேறத பொறுத்து கொள்ள முடியாம வைத்தெரிச்சல்ல தான் விஜய் மீதும் மத்திய அரசு மீதும் நீங்க விமர்சனம் வைப்பதா உங்க மேல கடுமையான குற்றச்சாட்டு அண்ணாமலை வச்சிருக்காரு.
அவர்கள் செய்கிற சூதாட்டத்தை நாங்கள் அம்பலப்படுத்திவிட்டோம் என்கிற வயிற்றெரிச்சலில் அவர் இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவ்வளவு இலகுவாக எவராலும் சிதறடித்து விட முடியாது.
அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தமாக இந்த இயக்கம் வளர்கிறது என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். கொள்கை சார்ந்த இளைஞர்கள்தான், சக்திகள்தான் இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள், வழிநடத்துகிறார்கள். எனவே வெறும் திரை கவர்ச்சிக்கு பலியாகக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தில் இல்லை என்பதை அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தை ஆளுங்கட்சி வந்து தமிழகத்துல ஆளுங்கட்சி வந்து நசுக்க பாக்குது, அதனாலதான் நாங்க கருத்து சொல்றோம், அதை வந்து எப்படி எங்களுடைய ஆதரவுன்னு சொல்றீங்க, எதுக்கு எப்படி வந்து பாஜக வந்து பின்னாடி வந்து இயக்குது அப்படின்னு அவர் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு சார். ஒரு கட்சியை நசுக்கக்குள்ள அதுக்கு வந்து நாங்க ஆதரவா ஒரு கருத்து தானே சொல்றோம்
பாஜகவினருக்கு உண்மையிலேயே சொரணை இருந்தால் விஜய் அவர்கள் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக தான் என்று அறிவித்த நிலையில் விஜயோடு வலிந்து உறவாட இவர்கள் முயற்சிக்க மாட்டார்கள். அவர் வெளிப்படையாக எங்களின் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். நீங்கள் பேசுகிற கொள்கையில் அவருக்கு உடன்பாடு இல்லை. உங்களை எதிரி என்று அவர் பிரகடனப்படுத்தியிருக்கிறார். பிறகு எந்த அடிப்படையில், எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அவருக்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள்?
சார். அப்ப எதிரின்னு சொல்லக்குள்ள அந்த கட்சிக்கு எது நடந்தாலும் கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
என்ன நடக்குது?
இல்ல, அந்த கட்சிக்கு எதிராக ஒரு அநியாயம் நடக்குது, அதனாலதான் நாங்க கேட்கறோம்ல.
அந்த கட்சிக்கு எதிராக என்ன நடக்குது?
அந்த கட்சியை வந்து இந்த கட்சி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல பாக்குறாங்க, அதனாலதான் நாங்க ஆதரவு கொடுக்குறோம்.
மக்கள் பேசுகிறாங்க, யாரும் அவங்க மேலே குற்றம் சொல்லலை.
இல்ல, ஆதரவு கொடுக்குறோம்னு அவர் சொல்றாரு. அப்ப எதிரியா இருந்தா ஆதரவு கொடுக்க கூடாதா? ஏன் அந்த கருத்து சொல்லக்கூடாதா
கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் அவங்க வந்து இதை திரித்து பேச பார்க்கிறார்கள். அதாவது ஸ்டாம்பீட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு என்ன பொருள்? நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள் அப்படின்னு தான் அதுக்கு பொருள். அடுத்த நாளே எல்லா ஆங்கில ஏடுகளிலும் ஸ்டாம்பீடுன்னு தான் வந்துச்சு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இப்படி போடுங்கன்னு சொல்லலை. அவங்க எப்படி போட்டாங்க அதை? நெரிசல் சாவு என்பது வேறு யாராவது வெளிப்புறத்திலிருந்து ஏற்படுத்த முடியுமா? அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களே ஒரே இடத்திலே கூடுதலாக திரண்டு மணிக்கணக்கிலே காத்திருந்ததன் விளைவாக ஏற்பட்ட ஒரு சாவு அது. அதை வந்து திட்டமிட்டு ஒரு கொலை நடந்ததைப் போல வெளிப்புற சக்திகள் அதில் ஏதோ தூண்டுதல் செய்து வன்முறை நடந்து அதனால் பலியானார்கள் என்பதைப் போல திரித்து பேசுகிற முயற்சியை பாஜக ஏன் மேற்கொள்கிறது?
சார்? அப்படி நீங்க சொல்ற மாதிரியே அந்த குற்றச்சாட்டை பிரேமலதா விஜயகாந்த் வச்சிருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல்ல ரவுடிகள்லாம் இருந்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை கிருஷ்ணகிரியில பேசக்குள்ள வச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவங்களும் வச்சிருக்காங்க. அதே போல தவெக சார்பில் இருந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து போதுமான இடம் கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல அப்படின்னு அந்த குற்றச்சாட்டுலாம் இருக்கு.
போதுமான இடம் கொடுக்கலன்னா நீங்கள் ஏன் நடத்துறீங்க? அந்த இடம் எங்களுக்கு பத்தாதுன்னா நீங்கள் நடத்த மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு உயர்நீதிமன்றத்தை போய் நீங்கள் அணுகி உரிய இடத்தை வாங்கி நீங்கள் நடத்த வேண்டியதானே? தள்ளி போட வேண்டியதானே? 4 நாள் ஒரு வாரம் தள்ளி போட வேண்டியதானே?
உங்களுக்கு தெரியலையா எவ்வளோ பேர் அங்கே ஆட்கள் திரள போகிறாங்கன்னு? அந்த இடத்துல உங்கள் ஆட்களுக்கு இடம் போதாதுன்னு சொன்னால் நீங்கள் தானே முடிவு பண்ணணும். போலீஸ் வந்து கட்டாயப்படுத்தினாங்களா? கையெழுத்து வாங்கினாங்களா? ஒப்பந்தம் போட்டாங்களா? நாங்கள் இந்த இடத்துல கொடுக்குறோம், இதில் தான் நீங்கள் நடத்தி ஆகணும், 1 லட்சம் பேர் வந்தாலும் அங்கே தான் நின்னாகணும் அப்படின்னு காவல்துறை ஏதாவது கட்டாயப்படுத்தினாங்களா?
இல்ல, அவங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா சொல்லக்கூடிய கருத்துங்கிறது அப்படிதான் சார் இருக்கு.
உங்களுக்கு தெரியுமில்லங்க, ஏற்கனவே மதுரையில் மாநாடு நடத்திருக்கீங்க, திருச்சியில் நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க, அரியலூர் நாகப்பட்டினம் நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்க.
இப்ப அவங்க வைக்கக்கூடிய
எத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடம் எங்களுக்கு போதாதுன்னா கொடுத்தா கூட வேண்டான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஒரு வாரம் கழிச்சு நடத்த வேண்டியதானே. உயர்நீதிமன்றத்தை அணுகி இந்த இடம் தான் எங்களுக்கு வேணும், இதுதான் அகலமான பாதைன்னு சொல்லி கேட்டு வாங்க வேண்டியதானே. கரூரில் ஏது அவ்வளோ பெரிய அகலமான 100 அடி சாலை ஏதாவது இருக்கா? 8 வழி சாலை ஏதாவது இருக்கா? இல்லைன்னா பொதுவான இடத்துல ஒரு 5 லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு பொது இடத்தை தேர்வு பண்ணி எல்லாரையும் அங்கே கூட்டி ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்த வேண்டியதானே, ஒரு பொதுக்கூட்டமாக மாநாடு நடத்த வேண்டியதானே.
சார், அதுக்குமே வந்து விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு.
தம்பி தம்பி, இது விவாதம் இல்லை தம்பி, கொஸ்டின் மட்டும் கேளுங்க.
4, 5 மாவட்டங்கள்ல நாங்க நடத்தியிருக்கோம், 5வதா நாங்க நடத்தக்குள்ள இங்க மட்டும் ஏன் அந்த சம்பவம் நடைபெறணும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார்.
அந்த 4 இடமும் தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது.
தமிழ் இல்ல, அங்கெல்லாம் பிரச்சனை வராதப்ப அங்க இல்ல அங்கெல்லாம் பிரச்சனை வராதப்ப கரூர்ல மட்டும் ஏன் பிரச்சனை வரணும்னு கேட்டிருக்காரு.
அந்த 4 இடத்துல ஏன் இவருக்கு திமுக அரசாங்கம்? அதுதாங்க திமுக அரசாங்கம் நடத்துகிற இடங்க தானே அந்த 4 இடமும். திமுக அரசாங்கம் அங்கே பண்ணுறதானே அந்த 4 இடத்துல பண்ணியிருக்கலாம்ல. அந்த 4 இடமும் திமுக ஆட்சி நடக்கிற இடம் தானே, தமிழ்நாடு தானே. அப்பவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தானே அங்கே இருந்த, இவர் தானே முதலமைச்சராக இருந்தார். இந்த காவல்துறை தானே அந்த 4 இடங்கள்லையும் பர்மிஷன் கொடுத்தாங்க. அப்போ அந்த 4 இடத்துல பண்ணியிருக்கலாம் இல்லையா? திருச்சியில் பண்ணியிருக்கலாம் இல்லையா? மரக்கடை சந்தில் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இது வந்து அவங்க குறி வைக்கிறது என்னன்னா செந்தில் பாலாஜி மேலே பழிய போடணும். செந்தில் பாலாஜி மேலே ஏன் பழிய போட நினைக்கிறாங்கன்னா, அவர் மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரு. மேற்கு மாவட்டங்களில் அவர் தேர்தல் வேலை செய்ய விடாமல் தடுக்கணுங்கிறது பிஜேபியுடைய நோக்கம். பிஜேபிக்கு மேற்கு மாவட்டங்களில் ஒரு பேஸ் இருக்கிறதா அவங்க நம்புகிறாங்க. அப்போ இப்போ செந்தில் பாலாஜி இருந்தார்னா மேற்கு மாவட்டங்களில் தேர்தல் வேலையில் நம்ம வந்து வெற்றிகரமாக செய்ய முடியாதுன்னு ஒரு பயம் இருக்குது. அதனால் இந்த பிரச்சனையை செந்தில் பாலாஜி மேலே தூக்கி போடலாம்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா ஏன் வந்து இதே சம்பவத்தை செய்யணும்னா திமுகவோட அந்த மாவட்டங்களில் அமைச்சர்கள் இல்லையா? அந்த மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை திமுக அமைச்சர்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்களா? இது இந்த மாதிரி திரித்து பேசுகிறதுனால தான் நம்ம பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
சார், பாஜக அதிமுக வந்து பிரச்சாரம் தொடங்க போறாங்க ஒன்றா இணைந்து. குறிப்பா பாஜக வரக்கூடிய வாரங்கள்ல பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்கான திட்டத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அவங்க இருவரும் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது எப்படி இருக்கும் தலைவர்?
2021 இருவரும் சேர்ந்து ஏற்கனவே ஒரு பரீட்சார்த்த முயற்சி நடத்திட்டாங்க. 2021 தேர்தலில் அந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை, மக்கள் அந்த கூட்டணியை ஏற்கவில்லை. அதனால் அவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் என்பதுதான் வரலாறு. இப்போ புதுசாக ஒன்றும் அவங்க சேர்ந்துடல, அதனால் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இங்கே நிகழ போகிறதில்ல.
சார், இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த என்டிஏ அமைத்த குழு வந்து முதலமைச்சர் தான் இதுக்கு ஒரு பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு அரசியல் கட்சி சார்பில் ஒரு அமைத்த குழு வந்து டைரக்டா முதலமைச்சர் அட்டாக் பண்றதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நான் சொல்கிறோம். நிர்மலா சீதாராமன் அவர்களும் எல்முருகன் அவர்களும் வந்தார்கள், மக்களை சந்தித்தார்கள், ஆறுதல் சொன்னார்கள். அது சரி. ஒரு அரசியல் கட்சி பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னது சரி. எல்லா கட்சியும் போனால் அது மாதிரி அவங்களும் வந்தாங்க. எதுக்காக வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி போடுறாங்க? இப்போ அவங்க வந்து வாலண்டரியாக உள்ள நுழைஞ்சு ஒரு மூக்க நுழைச்சி ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க.
வலிந்து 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 வந்து இங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர், அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் அப்படின்னு அதை வந்து பிராண்ட் பண்ண பார்க்குறாங்க. எப்படி வந்து 10 நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ அரசியல் அறியாமல் எழுப்புகிற கேள்வி இது. 10 நிமிஷம் வந்தால் பாராட்ட தானே செய்யணும். முதலமைச்சர் அமைச்சர்கள்லாம் ஏன் வந்தான்னு கேட்குறாங்க. அமைச்சர்கள் வந்தாங்கனாக்க பொறுப்புணர்வோடு வந்தாங்க. அமைச்சர்கள் வந்தால் என்ன சந்தேகம் உங்களுக்கு? முதலமைச்சர் ஏன் நள்ளிரவில் வந்தாருனாங்க? அவ்வளவு பொறுப்புணர்வோடு இருக்கிறாரு, தூக்கத்தை கூட பொருட்படுத்தாமல் கிளம்பி நள்ளிரவில் வந்திருக்கிறாருன்னா பாராட்ட தானே செய்யணும். நான் உங்களை கடுமையாக விமர்சித்தாலும் என் தொண்டர்கள் இறந்து போன நேரத்தில் நீங்கள் நள்ளிரவு நேரத்தில் போய் என்னுடைய பாதிக்கப்பட்ட தொண்டர்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்கு நன்றின்னுல சொல்லணும் விஜய். உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில அரசியல் முரண் இருந்தாலும் பகை இருந்தாலும் கூட அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் எந்த கட்சி தலைவர் தன் தொண்டர்கள் சாக வேண்டும் என்று விரும்புவார்கள் என்று கேள்வி கேட்ட முதல்வரை இதெல்லாம் நீங்கள் பார்க்காம இப்படி சொல்லியிருக்கிறீங்க பெருந்தன்மையோட அப்படின்னு விஜய் பாராட்ட தானே செய்யணும். பாஜக வந்து அவரை கையில் எடுத்துக்கிறதுக்கு பகிரத முயற்சிகளை மேற்கொள்கிறது.